கண்ணெதிரே தோன்றினாள்.
நாளைக்கு நடக்க போற திறப்பு விழாவுக்கு இன்னைக்கே டெக்கரேஷனா? ஜமாச்சிருவோம்.
அந்த காசி பையன் தண்ணி தொட்டியில மருந்த கலந்தானா இல்லையான்னு தெரியலையே. அவங்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கூட காணலையே. காசி, என்னாச்சு? தண்ணி தொட்டியில மருந்தை கலந்துட்டியா?
அதெல்லாம் பக்காவா பண்ணிட்டேனே. இப்ப தண்ணி தொட்டியில மருந்து கலந்துருச்சு. நாளைக்கு குடிக்கிறவங்க அவ்வளவுதான்.
நல்லதா போச்சுடா. சரி சரி, நீ அங்கே இருக்காத, யார் கண்ணிலையும் படாம டக்குன்னு எஸ்கேப் ஆயிடு. நாளைக்கு உன்னை கூப்பிடுறேன்.
சரிண்ணே, வச்சிருண்ணே.
ஆ.
ஷோ அம்மா, காலை கீழே கூட வைக்க முடியல. கால் வைக்கிற இடம் எல்லாம் முள்ளு குத்துற மாதிரி வலிக்குது.
ம்
அந்த கிழவன் விளங்கவே மாட்டான். அவன் செத்தா கூட உடம்ப வைக்க ஐஸ் கூட கிடைக்காது.
அந்த ஆள் ஐஸ் கட்டில நிக்க வச்சதும் என் உடம்பே அப்படியே ஆடி போயிடுச்சு அத்தை. அப்பா ஆடின ஆட்டம் இன்னும் என் உடம்பு நிக்க மாட்டேங்குது. கிடுகிடு கிடுன்னு ஆடுது அத்தை.
என்னம்மா ஆச்சு? அப்புச்சு உங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி ஐஸ் கட்டி மேல நிக்க வச்சிட்டாராமே, எப்படி தப்பிச்சு வந்தீங்க?
மாட்டிக்கிட்ட எங்களுக்கு எப்படி தப்பிச்சு வரணும்னு தெரியாதா? எங்களை காப்பாத்த வராம எப்படி தப்பிச்சு வந்தோன்னு கேள்வி கேக்குற ஒன்னா?
ஐயோ
ஐயோ கடவுளே, விண்ணு விண்ணுன்னு வலிக்குதே.
ஆமா அத்தை, என்னால பேசக்கூட முடியல. பல்லெல்லாம் அப்படி தாளம் போடுது, உடம்புல தூக்கி போடுது. முதல்ல அடுப்பை பத்த வச்சு அந்த நெருப்பை மூட்டி அந்த நெருப்புக்குள்ளே உட்கார போல இருக்கத்த.
அனிதாம்மா கவலைப்படாதீங்கம்மா, உள்ள கம்பளி இருக்கு, அதை எடுத்து போத்திக்கிட்டீங்கன்னா உங்க குளிர் நடுக்கம் எல்லாம் சரியாயிடும்.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நாளைக்கு பொழுது விடிஞ்சா அந்த கிழவ தண்ணி தொட்டிய திறக்க போறோம். அதுக்கப்புறம் ஊர்ல காப்பு கட்டு நடக்கும். கடைசியில சிவா கையில தாலிய கொடுத்து சக்தியோட கழுத்துல கட்ட சொல்லுவான். இதையெல்லாம் தடுக்கிறதுக்கு நீ என்ன பண்ணி கிழிச்ச அத முதல்ல சொல்லு.
அம்மா, நாளை காலையில கிழவன் தண்ணி தொட்டியை திறப்பான். தண்ணி தொட்டியை திறந்த உடனே என்ன நடக்கும் தெரியுமா? ஊர் ஜனங்கள்லாம் அந்த தண்ணியை குடிப்பாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா வாந்தி எடுத்து மயக்கம் போட்டு விழுவாங்க. அந்த சமயம் பார்த்து ஒருத்தன் தண்ணி தொட்டியில யாரோ எதையோ கலந்துட்டாங்கன்னு சவுண்டு விடுவான். இன்னொருத்தன் அதை செஞ்சது சிவா சார் தான்னு அம்மன் மேலேயே சத்தியம் போடுவான். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? சிவா சாருக்கும் சக்திக்கும் நடக்கிற கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க. சிவா சாரை ஊரை விட்டு விரட்டி அடிச்சிருவாங்க. எப்படி நம்ம பிளான?
உன் பிளான் எல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனா சிவாவை கொலைப்பழியில மாட்டி விட நீ திட்டம் போடுற மாதிரி இருக்கு.
ஆமா அத்தை, இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணா சிவாவுக்கு தான் பிரச்சனை வரும்.
அம்மா, சிவா சாருக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு தான் இந்த பிளானை போட்டிருக்கேன். சிவா சாருக்கு ஒன்றும் நடக்காது. ஆ, அதை நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க.
உன்னை நம்பிதான் நாங்க இருக்கோம். நீ சொன்ன மாதிரி நடந்தா சந்தோஷம்தான். அனிதா வா.
நம்ம காருக்குள்ள போதைப் பொருள் இருந்துச்சுன்னு போலீஸ் அருண் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குங்க. நம்ம காருக்குள்ள போதைப் பொருள் எப்படி வந்திருக்க முடியும்?
அதான் எனக்கும் புரியல ருத்ரா. அருணுக்கு தெரியாம அந்த ட்ரக்ஸ காருக்குள்ள யார் வச்சிருப்பாங்க?
என்னம்மா ருத்ரா இது? நமக்கு மட்டும் பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இப்ப மாப்பிள்ளை நம்ம எப்படி வெளியில எடுக்க போறோம்?
அத்தை,
என் வீட்டுக்கார போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டீங்கல்ல, இப்ப உங்களுக்கு சந்தோஷமா? சொல்லுங்க, இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ஏய் திவ்யா, என்ன இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? நான் எதுக்கு அருணை போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும்?
ஆ
உங்க விருப்பத்துக்கு மாறா நான் அருணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேங்கிற கோவத்துல நீங்க இப்படி பண்ணிருக்கீங்க. இத்தனை நாளா பழி வாங்கணும்னு நினைச்சிட்டே இருந்தீங்க, அது முடியல. இப்ப நீங்களா அதுக்கான சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டீங்க. நீங்க நினைச்ச மாதிரியே என் வீட்டுக்கார போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டீங்க. இப்ப உங்க வெறி அடங்கிடுச்சா?
திவ்யா, என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதா பேசுறியா?
ஏன் நான் உண்மைய சொன்னா உங்களுக்கு கோவம் வருதா? என்ன அடிச்சு கொல்லணும் போல இருக்கா? அடிச்சு கொன்னு வெறிய தீர்த்துக்கோங்க, அப்பவாவது உங்க வெறி அடங்குதான்னு பாக்குறேன்.
திவ்யா,
அம்மா, நாங்க உங்களுக்கு விசுவாசமா தானமா இருக்கோம். திவ்யா அருணை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல எங்க சூழ்ச்சி எதுவும் கிடையாதுமா. ஆனா அதை நீங்க ஒரு வஞ்சமா மனசுல வச்சுக்கிட்டு என் வீட்டுக்காரர் இல்லாத நேரத்துல என் பிள்ளைய இப்படி பழி வாங்கிட்டீங்களே. சக்தி சிவா தம்பிய வசியம் பண்ணிதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு இந்துமதி அம்மா சொன்னாங்க. இப்ப சக்தி சிவா தம்பிய பிடிக்கலன்னு விவாகரத்து கொடுத்துட்டு போயிட்டான்னு அவளை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வர்றதுக்கு இங்க எல்லாருமே கிளம்பி போயிருக்காங்க. என் பையன் வாழ்க்கையையும் என் பொண்ணு வாழ்க்கையையும் நாசம் பண்ற நோக்கத்தோட இப்படி எல்லாம் பண்ணா எங்களால எப்படிம்மா தாங்கிக்க முடியும்?
என் அம்மாவை விடவும் நீங்க ரொம்ப மோசமா நடந்துக்கிறீங்க அத்தை.
ஏய் திவ்யா,
எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கைய நான் அமைச்சுக்கிட்டேன், இதுல என்ன தப்பு இருக்கு? அதுக்காக என் வீட்டுக்கார பழி வாங்குவீங்களா? உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா அத்தை?
திவ்யா, நடந்த விஷயத்துக்கும் ருத்ராவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லம்மா. உன் அத்தை பழிவாங்குற குணம் இல்லாதவ, அது உனக்கே நல்லா தெரியும்ல.
நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன் அங்கிள். ஆனா இப்பதான் அந்த நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சே. உங்களுக்குள்ள இப்படி ஒரு பழி வாங்குற குணம் இருக்குன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அத்தை. என் வீட்டுக்காரும் நானும் இப்பதான் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருக்கோம். இதை உங்களால பொறுத்துக்க முடியலல்ல? உங்களை கெஞ்சி கேட்டுக்கிற அத்தை, உங்களுக்கு பழி வாங்கணும்னா என்ன என்ன வேணா செய்யுங்க, ஆனா என் வீட்டுக்காரர் எதுவும் பண்ணிடாதீங்க. போலீஸ் கிட்ட சொல்லி அவரை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க ப்ளீஸ் அத்தை.
திவ்யா, உண்மை தெரியாம ருத்ரா மேல கோவப்படாதம்மா. அருணை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களேன்னு ருத்ரா எவ்வளவு வேதனைப்பட்டுட்டு இருக்கான்னு தெரியுமா உனக்கு? இப்ப நீயும் இப்படி பேசி ருத்ராவுக்கு இன்னும் மனவலியை ஏற்படுத்துறியம்மா. கொஞ்சம் பொறுமையா இருமா. அருணுக்கு எந்த பிரச்சனையும் வராம அவரை ருத்ரா வெளியில எடுத்துருவா. நீ கொஞ்சம் நம்பிக்கையா இரு.
உங்க தங்கச்சி மேல எனக்கு நம்பிக்கை கிடையாதுப்பா. உங்களுக்கு வேணா நம்பிக்கை இருக்கலாம், ஏன்னா நீங்க இவங்கள தானே அண்டி பொழைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
திவ்யா,
திவ்யா, கோவத்துல நிதானம் இழந்துட்டு என்ன வேணா பேசுவியா நீ? அவரு என் கூட பிறந்த அண்ணன். அவர் எதுக்காக என்ன அண்டி பொழைக்கணும்? நான் என்னெல்லாம் சௌகரியத்தை அனுபவிக்கிறேனோ அது எல்லாத்தையும் அனுபவிக்கிற உரிமை என் அண்ணனுக்கும் இருக்கு. அதை நீ முதல்ல தெரிஞ்சுக்க. இன்னொரு முறை இந்த மாதிரி பேசிட்டு இருந்த தொலைச்சிருவ ராஸ்கல்.
எங்களை தொலைச்சு கட்டுற முடிவுக்கு தான் நீங்க எப்பவோ வந்துட்டீங்களே.
ஐயோ
நான் திரும்பவும் சொல்றேன், உங்க ஆத்திரம் அடங்குற வரைக்கும் என்ன அடிங்க கொல்லுங்க, ஆனா என் வீட்டுக்கார விட்டுருங்க. அவரு ரொம்ப நல்லவரு. அவரை நான் தான் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணேன். அதுக்கான தண்டனையை எனக்கு கொடுங்க, அவருக்கு கொடுக்காதீங்க.
நானும் என் மருமகளும் அருணுக்கு நியாயம் கேட்டுதான் இங்க வந்தோம். ஆனா நீங்க இப்படி பேசுறீங்களேம்மா. என் புள்ளைய எதுவும் பண்ணிடாதீங்கம்மா. அவனை போலீஸ்ல சொல்லி விட சொல்லுங்க. நாங்க சாகுற வரைக்கும் உங்க வம்பு தும்புக்கு வரவே மாட்டோம். என் புள்ளைய விட்டுற சொல்லுங்கம்மா.
பழி வாங்குற முடிவோட இருக்கவங்க கிட்ட நம்ம என்னதான் கெஞ்சி கேட்டாலும் மனசு இறங்கி வர மாட்டாங்க அத்தை.
திவ்யா,
என் வீட்டுக்காருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு, இதே வீட்டுக்குள்ள வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டு சாவேன்.
திவ்யா, மச்சான்
திவ்யா,
வாங்க அத்தை போலாம்.
ருத்ரா
ஐயோ,
திவ்யா நில்லுமா.
வாங்க.
என்ன பேசிட்டு போறா மச்சான் அவ?
என்னங்க இவ?
சக்தி, அம்மாடி சக்தி.
ஆ, இதோ வந்துட்டா அப்புச்சி. இந்தாங்க அப்புச்சி.
சொல்லுமா,
நான் அவரை சென்னை கூட்டிட்டு போலான்னு இருக்கேன்.
என்ன திடீர்னு?
இந்த ஊர்ல அவர் படுற அவமானம் எல்லாம் போதும். இதுக்கு மேலையும் அவர் அவமானப்பட வைக்க என்னால முடியாது. எனக்காக தான் அவர் இந்த ஊருக்கே வந்தாரு. நாங்க இங்க இருந்து கிளம்புறோம்.
உன் வீட்டுக்காரனை ஊருக்காரங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொன்னனே, அந்த கோபத்துல தான் இந்த முடிவெடுத்திருக்கியா? அப்படின்னா நான் பண்ணது தப்புங்கிறியாமா?
ஐயோ அப்புச்சி, அதை நான் தப்புன்னு சொல்லவே இல்லை. ஆனா என் வீட்டுக்காரர் அவமானப்படுறதை என்னால பொறுத்துக்க முடியலன்னு சொல்றேன். நீங்க இந்த ஊருக்கு பெரிய மனுஷன். நீங்க சொல்ற தீர்ப்பு எல்லாருக்கும் பொதுவா தான் இருக்கும். தான் குடும்பங்கிறதுக்காக உங்க தீர்ப்பு வளையாது. இதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும் அப்புச்சி. இருந்தாலும் எனக்கு என் புருஷனோட தன்மானம் முக்கியம்.
ஆ, சரி, இப்ப இத பத்தி பேச வேண்டாம். இன்னைக்கு தண்ணி தொட்டி திறப்பு விழா இருக்குல்ல, அத முடிச்சிட்டு வந்து இது சம்பந்தமா பேசலாம்.
அப்புச்சி.
ம், வா போலாம்.